காவல்காரர் சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தண்ணில் ராஜா போலே நின்றிருந்தார் இரவும் பகலும் தூங்கிடாமல் எங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத இல்லாத காவல்காரர் காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவருக்கு நாமும் உதவி செய்தால் பயம் இல்லாமல் உலவலாமோ என்று கருதி அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாருமில்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள ஜரிகை வேட்டி எடுத்து வந்த காவல்காரர் இருக்குமிடத்தில் போட்டுவிட்டே உடுத்துக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே காவல்காரர் பழைய உடையை கழுத்தி கீழே போடவில்லை அவலோடு புதிய உடையை அணியவில்லை செய்யவில்லை உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடே இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன் வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தை நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி இக்கணத்தை நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவை யாவும் கூட செய்து விட்டதங்கே கூவி அழைத்து கூட செய்து விட்டதங்கே அழ வள்ளியப்பா